என்னில் வாழும் முகம் காணா நண்பர்கள் அனைவருக்கும் உங்கள் நண்பன் தீநிலாவின் வணக்கங்கள். தந்தை தன் மகள் மீது வைத்திருக்கும் அன்பின் ஆழத்தை அளவிட முடியாது என்றறிந்தும் அந்த பாசத்தின் பிணைப்பை கவிதையாக பார்ப்போம். அதன் கவிதை வரிகள் இதோ. என் தாயின் மறுபின்பமாய் நான் வரம் கேளாமலே நான் பெற்றெடுத்த என் செல்ல மகளே, என் உதிரத்தில் உதித்த இளமதியே, இறக்கை இல்லாத தேவதையே, எந்தன் கிருக்களில் உருவான உயிர் பெற்ற கவிதை உயிரோவியமே, என் செல்ல மகளே, உந்தன் பூம்பாத பூமியில் பட்ட நாள் முதல் அப்பனென்று ஆனேனோ கர்வத்தில் ஆண்மகன் என்று என் தலையில் மகுடம் சூட்டினாயே. கனவுக்குள் கனவு காணுகிறேன் நனவாக, உந்தன் ஆசையெல்லாம் நிஜமாக கண்ணீர் வந்து கவிதை சொல்லுதடி. அவள் பத்து மாதம் சுமந்திருந்து பாரமென்று உன்னை இறக்கிவிட்டாள். அவள் இறக்கிய பாரத்தை நான் சுமப்பேனடி. என் இதயத்தில் கருதரித்து நான் கல்லறை போகும் வரை நான் உன்னை சுமப்பேனடி என் செல்ல மகளே. என் இதயத்தில் கருதரித்து நான் கல்லறை போகும் வரை நான் உன்னை சுமப்பேனடி என் செல்ல மகளே. உந்தன் மழலை முகம் பார்த்தாலே மன கவலையெல்லாம் மறந்து போனதடி. ஆண்மகன் என்ற ஆணவத்தை அடியோடு அழித்து விட்டாய். யானை சவாரி உன்னை ஏற்றிடுவேன் என் மீது என் செல்ல மகளே. நீ பண்ணும் சேட்டையை நான் கண்டுகொண்டு சீற்றம் கொண்டு விட்டால் அதற்கு முன்பாக நீ சினிஞ்சு கொண்டு என்னை அடிப்பாயே. அதிசய அழகே என் செல்ல மகளே, உன் பிஞ்சு கரத்தால் நான் அடிவாங்க ஆசையடி என் செல்ல மகளே. என் கண்கள் காணும் முதல் முகமே, உந்தன் மூச்சு காற்றே எந்தன் மோட்சமடி. உன் கனவு கலையாமல் தலையணையாய் என் கையிருக்க விடியும் வரை விழித்திருப்பேன். உன் கனவு கலையாமல் காத்திருப்பேன் என் செல்ல மகளே. சின்னவளே என் தாயி, எனக்கு பொட்டு வச்சு பூச்சூடி சிண்டும் வளர்த்து அழகு பாப்பாயே, உனக்கு குழந்தையாய் நான் இருப்பேனடி என் செல்ல மகளே. என் காது நீ கவ்வி எச்சில் என்னை நனைப்பாயே, அது நிரந்தரமாய் நிஜமாக வேண்டுமடி என் செல்ல மகளே. என் கையை நீ எடுத்து உன்னை தாளாட்டி கொள்வாயே, கொஞ்சு தமிழ் பேசும் தங்க தாரகையே. தூக்கத்திலும் நான் உன்னை விட்டு தூரமாய் போய்விடக் கூடாதென்று என் மார்பில் இரு கால் விரித்து துயில்வாயே என் செல்ல மகளே.
என்னை பெற்றவளை மறந்து போனேன், இது என்ன அதிசயம்? என் நெற்றி நுகர்ந்து உந்தன் சின்ன இதழ் பதித்தபோது என் பெற்றவளை மறந்து போனேன், இது என்ன அதிசயம்? நான் வீடு வர தாமதம் என்றாலோ ததும்பி போய் கண் ததும்பி போய் காத்திருப்பாயே என்னை பார்த்து என் செல்ல மகளே. என்னை பார்த்ததும் துள்ளி ஓடி வந்து ஆவி அணைத்து தோளில் தாவிக் கொள்வாயே இளங்கொடியே என் செல்ல மகளே. உன்னை கருவில் சுமந்தவளோ போராமை கொள்கிறாளே, இவர்கள் என்ன அப்பன் பிள்ளையா என்று. அவளுக்கும் ஆசை வருமடி நீ என்னை கொஞ்சுவதைக் கண்டு. அவளுக்கும் ஆசை வருமடி நீ என்னை கொஞ்சுவதைக் கண்டு. நீ பிசைந்த உணவு கொஞ்சம் மிச்சம் இருக்குமா என்று நான் வாய்ப்பார்க்க, நான் யோசிக்கும் முன்னே என் வாயில் திணிப்பாயே, அத்தருணத்தில் ததும்பிடுமே என் கண்களும் உந்தன் முகம் பார்த்தடி. எனக்கு மட்டும்தான் என் அப்பன் பாசமென்று அடைக்காக்கும் கோழியாய் இருக்க அணைத்து கொள்வாய். என் கரம் பிடித்து நடந்து போன காலம் கடந்து போய் உன் விரல் பிடித்து நடக்கின்றேன். எந்தன் விடியலாய் எந்தன் விழிகளுக்குள் விடியலாய் இருக்கின்றாயே எந்தன் விடிவெள்ளியே. என் கண்களும் வெளிச்சத்தை வெறுத்ததே, என் மூக்கு முக கண்ணாடியாய் நீ இருந்து என் முகம் அழகாக்கி வெள்ளி முடி வெட்டி எடுத்து என்னை இளமையாக்கி ரசிப்பாயே எந்தன் ரதி தேவதையே. நான் பட்ட கடனை தீர்க்க எத்தனை ஜென்மம் வேண்டுமென்று தெரியவில்லையடி. இந்த அப்பனுக்கும் ஓர் ஆசையடா, எத்தனை ஜென்மம் எடுத்தாலும் என் மகளாக நீ வேணுமடா. இப்பிறவி பாக்கியமெல்லாம் நான் பெற்றேனே, உந்தன் சின்ன கால் மிதிபட்டே பெற்றேனே. என்னை படைத்த ஆண்டவனிடம் அதிக ஆசையுடன் கேட்கின்றேன், என் காம்பில் பால் சுரக்க நீ பசியார, என் காம்பில் பால் சுரக்க உன் வயிறு பசியார, பாழாய்ப்போன மனசு ஏங்குதடா என் செல்ல மகளே.